வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல ஈஸ்வரி எழிலுக்கு கொடுத்த டார்ச்சரை தடுக்க முடியாத பாக்கியா எழிலை வீட்டை விட்டு போக சொல்லிவிட்டார். எழிலும் அம்மா சொன்ன எதனாலும் சரியாகத்தான் இருக்கும் என்று சொல்லி இதுதான் சான்ஸ், இந்த பாட்டி ஈஸ்வரியிடமிருந்து தப்பித்து விடலாம் என நினைத்து பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டி வெளியே வந்துவிட்டார். ஆனால் போகிறதுக்கு எந்த இடமும் தெரியாததால் தற்சமயத்தில் ஹோட்டலை தங்கிக் கொள்ளலாம் என்று அமிர்தாவை கூட்டிட்டு ஹோட்டலுக்கு போகிறார். பாக்கியா எழில் போனதை நினைத்து வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் ஈஸ்வரி என்னமோ எல்லா பிரச்சனையும் பாக்கியா தான் பண்ணியிருக்கிறார் என்பது போல் திட்டுகிறார். நீ எதுக்கு அவனை வீட்டை விட்டு அனுப்பினாய்? நான் பாட்டியா என் பேரனை கண்டிக்க கூடாதா? நான் எது சொன்னாலும் அவனுடைய நல்லதுக்கு தானே சொல்கின்றேன், அதை ஏன் எல்லோரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? சினிமா சினிமான்னு சுத்திக்கிட்டு வந்து வாழ்க்கையை இழந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் கொஞ்சம் கண்டிப்புடன் இருந்தேன். அதே மாதிரி அமிர்தா மற்றும் எழிலுக்கு ஆதாரமாக ஒரு குழந்தை இருந்தால் தான் கணேஷ் தொந்தரவு பண்ணவும் மாட்டான் என்பதற்காகத்தான் சொன்னேன் என ஈஸ்வரி தற்போது நீலி கண்ணீர் வடித்து தன் மீது எந்த தவறும் இல்லை என்பது போல் டிராமா பண்ணுகிறார். இதையும் காது கொடுத்து கேட்டு அனைவரும் மௌனமாக நிற்கிறார்கள். கடைசியில தன் மீது எந்த தவறும் இல்லை, எல்லா தவறும் பாக்கியா மீது தான் இருக்கிறது என்பது போல் மொத்த பழியையும் தூக்கி போட்டுவிட்டார். இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு ராதிகா தான் சரியான ஆளு என்றும் இதற்கு பேசாமல் ஈஸ்வரி ஜெயிலுக்கே போயிருக்கலாம். அடுத்ததாக இனியா கோபிக்கு போன் பண்ணி எழில் அண்ணா வீட்டை விட்டு போய்விட்டார் என்று சொல்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியான கோபி ஏன் என்னாச்சு என்று கேட்கும் பொழுது இனியா அம்மா தான் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார் என்று அரைகுறையாக பத்த வச்சு விட்டார். உடனே வழக்கம் போல் கோபி பாக்கியாவை திட்டிவிட்டு எழிலை பார்த்து பேசுவதற்காக ஹோட்டலுக்கு போகிறார். போன இடத்துல அமிர்தா மற்றும் நிலா பாப்பாவுடன் அன்பாக பேசி அரவணைப்புடன் நடந்து கொள்கிறார். அடுத்ததாக இவர்கள் அனைவரையும் வீட்டுக்கு கோபி கூப்பிடுகிறார். என்னோட வீடு இருக்கும் போது நீ ஏன் இந்த மாதிரி ஹோட்டலில் இருக்க வேண்டும், என்னுடன் கிளம்பி வா என்று பாசமாக கூப்பிடுகிறார். ஆனால் இதற்கெல்லாம் அசராத எழில் கோபியை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கி நோஸ்கட் பண்ணிவிடுகிறார். எப்படியாவது வெளியிலேயே தன்னுடன் கூட்டிட்டு போய் குடும்பமாக சேர்ந்து நாம் சந்தோஷமாக இருந்து பாக்கியாவுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று கோபி நினைத்தார். ஆனால் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் உஷாராகி எழில் தப்பித்துக் கொண்டார். யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.